மாமா கொப்பான்றதை உப்ப எல்லாம் நல்லது நடக்கும்.
ம்
இங்கே வேற இப்போ வலிக்கிட்டுட்டா கழுவி போட்டு.
பெரிய மாஸ்டர் புட்டை வைக்க தெரியும்.
புட்ட விற்கிறேன்
மணித்தான் போனான் காலையில் ஆண்டிவன் வேற முதல் ஓடுவோம். ஆனால் அதால சில பிரச்சனைகள் வந்து கொண்டு ஊர் ஃபுல்லா தெரிஞ்சு பிடுங்கி பிரச்சனை கடலைக்க பயந்து பயந்து தான் பிடிங்கிற.
கேட்டவியா? இல்லை போறீங்களா?
நான் அரிச்சனை செய்ய போறேன்டா.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அதாவது நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது காணொலி போடுவோம்னு சொல்லி நான் குரக்கம்மாவும் சோயா மீட்டும் வாங்கியிருந்தேன். அதாவது வித்தியாசமாக சோயா மீட் பிரட்டல், மற்றது குரக்கம்மா வச்சு புட்டு, அந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக செய்வோம்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அம்மாட்ட சொல்லி போட்டு போனால் ஜிம்மு போயிட்டு வந்து அதாவது திருப்பி வரைக்க அதாவது 5 மணி நில்லுங்கன்னு சொன்னா பார்த்தா அம்மாவை காணையில் அவள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்டை வேலையை ஆரம்பிச்சுட்டு அதாவது பூ பிடுங்க போயிட்டா. அந்த காணொலி தான் அதாவது என்னென்ன செய்தவான்னு சொல்லி அதாவது மழுப்பி போட்டு எப்படி போடுவா அந்த காணொலி தான் இன்றைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. நானும் எதிர்பார்த்து கொண்டு வந்தா சரி, வந்தா பிறகு அதாவது பூ பிடிக்கிட்டு வந்தா பிறகு சமைப்போம்னு எதிர்பார்த்தேன். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தை அரைச்சி மற்ற தக்காளியை அரைச்சி எல்லாத்தையும் இப்போ பிரிச்சுக்க வச்சா அவள் வந்துக்கிட்டு இல்லை அதான் பூ பிடிக்கத்தனால இந்த காணொலி எப்படி இருக்க போகிறது தான் பார்க்க போறீங்க. யாரா நினைச்சாலும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. 2 நாள் 3 நாள் காணொலி போடல நினைக்கிறேன். கொஞ்சம் அலுப்பு பிடிச்சிட்டோன்னு தெரியல, அலுப்பு பிடிக்கல. நான் கொஞ்சம் எனக்கு என்னென்னு சொல்கிறது, வீடியோட கிடைக்கல. நல்ல வீடியோக்கள் இருந்தால் அடுத்தடுத்து கண்டிப்பாக போடுறேன். வேறு வேறு என்னென்ன வீடியோஸ் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணி விடுங்க. அப்போ தான் பார்த்துட்டு நான் வந்து இந்த இடங்களுக்கு போய் காணொலி எடுத்துகிட்டு போடுவேன். எனக்கு அந்த ஊர்கள் எல்லாம் எடுத்துக்க, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஊர்கள்டா சொல்லுவாங்க, அந்த ஊர்களில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அதெல்லாம் சொன்னீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் எனக்கு காணொலி எடுத்து போட ஆசை. ஊர்களில் இருக்கிற அதாவது இதுகளை அறிஞ்சு அதை காணொலி எடுத்து போடுறது எனக்கு ரொம்ப ஆசை. மறக்காமல் அதை கமெண்ட் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி போவோமா? காணொலியில் பூ எடுத்து கொண்டு வரீங்க.
பூ இந்த உடம்பெல்லாம் தெரிஞ்சுங்க.
எப்போ பிடிங்க நீங்கள்?
இது நேற்று பின்னேரம் பாடாத பூ. அப்படி பாடி
என்னத்துக்கு பிடிங்க? ஏன் பூ பிடிங்க நீங்கள் இவ்வளோ பூவும்?
1008 பூ போட்டு அரிச்சனை கிருஷ்ணன்.
என்னத்துக்கு? எங்கே பொன்னாலையோ? ஏன் திடீரெண்டு
திடீரெண்டு இல்லை, இது ரெண்டு வரியமா செய்ய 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 இஞ்சாக நேற்று அங்கே
என்ன இன்றைக்கு என்ன பொங்க போறீங்களோ இல்லாட்டி
பொங்கல் அர்ச்சனை
அர்ச்சனை செய்து போட்டு என்ன இன்றைக்கு ஏதாவது திருவிழாவா? திருவிழாவா ஏதாவது?
திருவிழா இல்லை.
அப்போ
இடையே நான் அர்ச்சனை செய்ய போறேன்டா. இந்த 1008 பூ போட்டோம், 1008 மந்திரம் சொல்லி 1008 பூ போட்டு அர்ச்சனை.
காட்டுங்க பூவை. ம் அப்போ இன்றைக்கு எங்களுக்கு சாப்பாடு மத்தியான சாப்பாடு.
மத்தியான சாப்பாடு நேற்று சமைச்சு போட்டு புரிச்சுக்க கிடக்கு.
சரி, நீங்கள் சமைச்சாலும் நான் சாப்பிட போகிறது இல்லையே.
அது பிரச்சனை பார்த்து எவ்வளோ பிடுங்கி போட்டோம்.
பாப்போம்.
துளசியும் பிடிக்கும்.
இதில் என்ன வீட்டுக்கார்ட்ட கேட்டு பிடுங்குறீங்க இல்லை கேட்க பிடுங்குறோம்?
ஏன் உள்ளுக்க நான் போய் பிடுங்குறே இல்லை?
ஆ, இல்லை இல்லை இப்போ பிடுங்குறேன்டா அப்படி முதல்ல அனுமதி வேணும் இல்லை வீட்டில்?
உள்ளுக்க பிடுங்குறே இல்லை. படலைக்க பயந்து பயந்து தான் பிடுங்குற. கேட்டல்ல கொஞ்சம் கேட்டுக்கு நேராக போகாமல் சைட்டில் நின்று பிடுங்குற.
ஓ,
விடு விடு, எல்லாரும் பிடுங்குறான்னு எனக்கு ஒரு பயம்.
முழு பேருங்க வெளியில் போய் பிடுங்குறவ தானே, வெளியில் இருக்கிறப்போ.
பேரும் பிடுங்குறவே எனக்கு ஒரு பயம். நான் என்ன இப்படி கேட்டுக்கு நேராக நிற்காம
அன்றைக்கு நான் அங்கே அங்கே அதில் பிடுங்க கொண்டு கேட்டு பிடுங்க நீங்கள் அதில்.
எது இல்லை
அப்போ அன்றைக்கு கோன் அடிச்சேன் நீங்கள் காண இல்லை?
எது இல்லை
கோன் அடித்தேன் நான்.
விட்டேன்.
ஓ
அதில் தான் காணையில் கேட்கல. இல்லை பயம் மரவாசி தான் பிடுங்க நான் பயத்தில். ஏன்னா வெள்ளியால் வளைச்சி பிடுங்க விட மாட்டேன்.
பிஞ்சு. அப்போ கேட்காம அப்படி பிடுங்கக்கூடாது. இது
கேட்காம ரோட்டில் பிடுங்கலாம இல்லை வீட்டிலே பிடுங்க.
வீட்டில் அவேண்ட மரம் இல்லை அது.
அவேண்ட மரம் வேண்டாம் நான் என்ன அவேண்ட மரம் வேண்டாம் என்ன.
ஆ, ஆனால் எல்லாரும் தான் பிடிங்கிற முழு பேரும். நான் போய் கிளபடி இதோட இதோட போவினோம்.
ஓ பிடுங்கின அதை என்ன சொல்லு, ஒரு நாள் தானே ஒரு 10 நாளே கிடக்கண்டா பரவாயில்ல, வடிவுக்கு அவை விடுவினான்.
ம் ம்
இது ஒரு நாளையோட பூத்த ஒரு நாளையோட வாடிப்போம்.
அப்போ நீங்கள் அதை பிடுங்குறீங்களா? அப்போ நான் பார்க்கணும் ஒவ்வொரு நாளும் பெல்லியோட யாராவது ஒரு ஆள் போய் பிடுங்கி நம்ம ஒரு இடத்த மாறி மாறி விடியோல் நான் நடக்க போய்.
இங்கே மஞ்சள் பூத்தானோ பிடுங்கினா நான் சில சில பேரை நேற்றே கேட்டு விட்டேன்.
ஆ,
இன்றைக்கு ஒருக்கா பிடுங்காதீங்க, நான் பிடுங்குறேன்னு ஊமன் சொன்னார்.
அப்போ யாரோட ரெண்டை கோயிலுக்கு போகிறீங்க? அபியோ.
இது அவியும் நான் அவியும் நான் நீ பாருங்க.
ம், நான் பார்ப்போம், எனக்கு வேலை கிடக்குது. உங்கள் ஆள் சாப்பாடோட வேறு வேறு கொஞ்சம் இது கொஞ்சம் இது இது என்னத்தோட வர?
இது 2 வருஷத்துக்கு முதல் சொன்ன இது அரிச்சனை.
ஆ,
அப்போ இன்றைக்கு தான் അതിൻ്റെ சந்தர்ப்பம் கிடக்கு.
அது என்ன தேங்க?
தேங்காய் வீட்டை பொறிச்சு கொண்டு வர, வீட்டை ஒரு எடுத்துக்கொண்டு வந்து உரிச்சு போட்டோம். இது வருமே 1008 1008 வருமே.
ஆ, 1008 பூ ரெண்டு பேரும் நீங்கள் 1008 தரம் பிடிங்க நீங்களே பூ.
பூ வரும்.
ஆ,
நேற்று 2 மணித்தியாலம், இன்றைக்கு ஒரு 1.5 மணித்தியாலம் வரும்.
இல்லை 1008 பூ என்னென்னு வரும் நீங்கள் நம்புறீங்க? இதில் ஒரு பூ குறைஞ்சிச்சுண்டா?
இது 1008 இல்லை 1500 வரும், 1300, 1008க்கு மேலே தான் வரும், புரிய வரும்.
ஏ, அப்படி தெரியல பாக்கி எனக்கு. நீங்கள் துளசியிலேயே ஒன்று என்ன போகிறீங்க போல?
நான் ஒன்றும் பண்ண இல்லை, எண்ணாமத்தான் கொண்டு போகிறோம். என்னண்ட எண்ணி தொண்ணிக்க நேரம் போகணும்.
எங்கே போக போகிறீங்க? வலிக்கிட்டு விட்டீங்க.
கோயிலுக்கு தான் ஓடியா கரியாண்டு.
கோயிலுக்கே ஏன் போகிறீங்க?
கோயிலுக்கு தெரியாது அர்ச்சனை செய்யத்தான் எல்லாம் எடுத்து வச்சக்க தெரியும் இல்லை, ஓடிக்கா எடுத்துக்கொண்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னட்டு இவ்வளோ சாமான் வந்துட்டு அவள் சந்தைக்கு உள்ளே போய் நிற்கிறான். இவ்வளோ சாமான் என்ன வச்சு கொண்டு நிற்கிறேன். இதில் அம்மா அங்கே போய் கொண்டிருக்கிறான்டா. தண்ணி கால் காலுவ என்ன கால் கழுவ போகிறீங்க?
அர்ச்சனை சாமான் தானங்கள்
கோயிலுக்கு வந்திருக்கிறோம்டா. பொன்னால வரதராய பெருமாள், அதாவது விஷ்ணு கோயில் என்ன, வரதராயன் கோயில்,
பரவாயில்ல. பொன்னாள் பொன்னாலை வருதுராஜ
அதான் விஷ்ணு கோயில் என்ன.
கண்ணன் விஷ்ணு
வந்து கனகாலம் இப்போ அந்த திருப்பி பார்க்க வித்தியாசமாகட கோயில். இந்த கோபுரத்தை பாருங்க, வித்தியாசம். அந்த ஒல்லியா கட்டி கிடக்கு. மற்ற கோயில்களில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், இதில் ஒல்லியா கிடக்கு. ஏன் ஒல்லியா கிட கோயில்? ஏனோ ஒல்லியா கிட கோயில் கோபுரம்?
மெல்லிசாக தெரியும்.
ஓ பார்த்தீங்கன்னா அம்மா இந்த வெத்திரையால கூட கடிக்க ஒன்று இருக்கிறா.
வெத்திலையே விசாயம்
இதில் சுட்டி கிடக்க கோயில் எரிச்சு போட்டு கிடக்கன்னு நான் எண்ணினை பார்த்தா இவ்வளோ சுட்டி மூவாண்டியா இவ்வளோ மட்டும் அதுக்கு எக்கச்சக்கம் கிடக்கு உங்கள் பையக்கு.
14 6 8.
அப்போ அவங்க மட்டும் நீட்டி வச்சு கொண்டு இருந்தவா, நான் கோயிலில் கிடக்கண்டு இருந்தேன்.
நான் வேண்டி கொண்டு வந்தேன். கழுவின்
அப்போ இந்த கறியெல்லாம் கிட
பஞ்சு என்ன ஒரு சுட்டி இல்லை வேண்டாம். ஒரு சுட்டிய என்னத்துக்கு இப்படி வந்தது?
தண்ணி ஊறி தண்டு வச்சு.
ஊறி போச்சு. செய்தது சரியில்லை போல, செய்தது சரியில்லை போல.
ம்
இங்கே மண்ணா போச்சு, கரைஞ்சு போச்சு. ஒன்று வேண்ட உணவு.
இங்கே வேற உங்க வலிக்கிட்டுட்டா கழுவி போட்டு. உங்களுக்கு கோயிலை விட்டா வேற ஒன்றும் தெரியா என்ன?
அது எப்படி வழிபாடிக்காச்சு பாபா.
உங்களுக்கு கோயில் தான் இப்போ கொஞ்ச நாளாக கோயில் கோயிலுன்னா தெரியுதா?
கொஞ்ச நாள் இல்லை கோயிலுக்கு போகிற நாளில் போடுறது நடுக போறையில் வள்ளி. இன்றைக்கு சனிக்கிழமை இங்கே வந்தான். சனீஸ்வரத்தை இதுக்காக வேண்டி விஷ்ணுவுக்கு அர்ச்சனை செய்ய, சனீஸ்வரத்தை இதுகளுக்கு விஷ்ணுவுக்கு செய்யலாம் அர்ச்சனை விஷ்ணுவுக்கு செய்ய வந்தான்.
ஆ சனி பிடிக்காத கடவுள் ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம்.
ஆ
சனியே பிடிக்காத கடவுள் ஒரு ஆள்.
பிள்ளையாரப்பா வேற தெரியும்.
வேற வேற ஒரு ஆள் இருக்காருன்னு எனக்கு தெரியா.
ஆ நானும் பிள்ளையாரப்பான்ற தானே இப்போ பிடிக்காது என்ன. சரி இப்போ எடுத்துக்கொண்டு வாங்க அந்த ரெண்டு.
கோயிலுக்குள்ள போயிருக்கிறான். நான் இந்த மூட்டை சைக்கிள் செருப்பு ஹெல்மெட்டுக்கெல்லாம் வச்சு கொண்டிருக்கிறேன். கோயிலுக்குள்ளுக்க போய் அவள் பூசை செய்து விட்டு எத்தனை மணி வாராவோ யாருக்கு தெரியும். இப்பயே 9:11. இனி வேற எப்படியும் ஒரு மணி மேலே எடுக்கும், எப்படியும் 10:30க்கு பிறகு தான் வருவா. அது மட்டும் நான் சும்மா தான் இருக்கணும் இந்த புளிய மரத்துக்கு கீழே. 10 மணியும் ஆகட்டு பெல் அடிக்குது, இன்னும் அம்மா வரையில. பார்த்தீங்களா அவ்வளோ நேரம் என்னன்னு லுக்கு செய்கிறாவா அதுக்கு தெரியும். பூசை செய்கிறா இருந்து பூ ஒவ்வொரு ஒரு பூவா 1008 1008 பூ போடணுமாம். இன்னும் வரையில. நான் இந்த மோட்டர் சைக்கிளை விட்டுட்டுங்கோ அப்படி அந்த புளிய மரத்துக்குலான் இருக்கிறேன். இதுலேயே ஒரு வைரவரை நினைக்கிறேன், வைரவர் கோயில் இருக்குது. புளிய மரத்துக்கு இருக்கிற இலவக்க தெரியல விளாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா முடிச்சு போட்டு எல்லாம் வந்து விட்டா நான் தான் வெளியில 3 மணி தேலமா நிற்கிறேன்றதை மறந்து போட்டேன்.
3 மணி தேலமா?
ஓ,
அது நான் அர்ச்சனை இந்த என்ன அர்ச்சனை செய்தது.
அர்ச்சனை செஞ்சது பின்ன ஒரு பொடி இருக்கிறான்னு பாவம் நீ கேளு.
அர்ச்சனைண்டு அது 1008 பூ போட்டு 1008 மந்திரம் சொல்லி அர்ச்சனை. தெய்வம் சொல்லி இல்லை, நானே தான் செய்தேனா. நாங்களா ஒரு மன நிம்மதிக்கு செய்கிறது தான், கடவுள் சொல்கிற இல்லை தானே செய்ய சொல்லி நாங்களா நினைச்சு நாங்களா செய்கிறது.
ஆ
இது வேறுங்க அர்ச்சனை
ம்
மாம்பழம்
கிட்ட எங்கே போறீங்க? ஆ வீடியோ நேற்று எடுக்க கேட்க 5 மணிக்கு நிற்கிறேன். குரக்கன் பாவம் இதை வாங்கி கொண்டு வந்தேன். நான் வாங்கி கொண்டு வரவும் கூட நீங்கள் என்ன சொன்னீங்க?
நீ எனக்கு 5 மணிக்கண்டா 5 மணிக்கு வர தெரியா?
ஆ ஏ அவர் 5:10க்கு வந்தேன் நான்.
நான் எத்தனை வேலை,
ஓ
எனக்கு எத்தனை வேலைன்னு தெரியும்? 108 வேலை,
என்ன உங்களுக்கு பூ பிடுங்கிறதோ?
108 வேலை. உனக்கு ஒரு வேலை தான்,
என்ன வேலை? ஒரு வேலை என்ன? ஒரு வேலை
உனக்கு ஒரு வேலை, எனக்கு 108 வேலை.
என்ன 108 வேலை?
நானே வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறேன்.
இல்லை, நீங்கள் பூ பிடுங்க போனீங்க. நான் நேற்று வீடியோ
பூவண்டா சும்மாவே உலகம் ஊர்
யாரோ வீட்டுக்கு கேட்டு விடுங்க சொல்லி யாரோ கேட்டவையா?
ஊர் ஃபுல்லா தெரிஞ்சு பிடுங்கினா.
இல்லை, உங்களே சொல்லி போட்டு போனான். குரக்கமா புட்டும் ஒரு ஒரு பிரட்டெல்லாம் வைப்போம் வீடியோ போடணும்னு சொல்லிவிட்டு சொல்லி போட்டு போனேன் 5 மணிக்கு. 5 நான்
5:30 மட்டும் நின்றனா நீ வரையில்லை.
அதில் கூப்பிட கோணம் அடிக்க பூ பிடிக்க ஒன்று இருக்கிறீங்க வெள்ளி தடியோட.
கோன் அடிக்கணும்னா நீ நின்று கோன் அடித்தா இத்தனை பேர் கோன் அடிச்சு கொண்டு போவேன்னு நானே நிற்கிறேன்.
ம்
நீ வந்து அதில் நின்று கூப்பிட்டுருக்க உன்னை. நீ வரையக்க கோன் அடித்தா எனக்கு என்ன தெரியும் என்ன?
ஆ
ஆ
சரி, இன்றைக்கு கேட்டால் இன்றைக்கு கால் நோவா.
காலண்டா பயங்கர கொதி கொதிக்குது.
அப்போ நான் என்ன இரு
என்ன சொல்லு, எனக்கு அந்த பழைய கொதி வந்து விட்டு.
இல்லை, அதே ஏன் அதுக்கு உங்களை ஏழாட்டியே அதை செய்வான்னு கேட்குறேன்.
ஏதா
ஏழாட்டியே அதை செய்வான்னு கேட்குறேன்.
ஏலாட்டியும் செய்கிறது செய்யத்தான் போகணும்.
ஏழு அடிப்பேன் தின்னதுக்கு ஏழு மட்டும்தானே செய்கிறது.
ஆ 10 கிலோ வை
கடவுள் சொன்னவர் உண்மையாக கேட்குறேன். கடவுள் சொன்னவரோ இல்லை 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 ஏழாத வேலையோ வந்து இப்படி என்னண்டு பூ வச்சுவா, என்னன்றா வச்சுவா, என்னண்டு வச்சு நீங்கள் பூ என் அப்போ
கடவுள் சொல். டேய், நான் கடவுள் சொல்லில, கடவுள் சொல்லில, நான் தான் சொன்னேன், நான் செய்தேனா. ஆனால் குறிப்பில் சொல்லி இப்போ 2 வரியும் தெரியுமோ குறிப்பில் செய்ய சொல்லி.
ஆ என்னது என்ன சொன்னது குறிப்பில்?
ஆனால் அதால் சில பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்குது. அது செய்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும்.
ஆ சரி சரி பார்ப்போம் முழுக்கா நட படு குறைது உண்டு.
படிப்படியாக குறையும்.
ம்
அப்போ அதால் எனக்கு நேற்றும் கொதி தான் என்னோ தெரியா கடவுளின் அருளால் போய் 1008 பூ, 1008ன்னு சும்மா இல்லை,
அப்போ வைக்க கண்ணு நீங்கள் 1008
1008 விட கூட வரும்.
அப்போ அவ்வளோ பூவும் வச்சு நீங்கள் ஒன்று
கொஞ்சம் மிஞ்சினார்.
எவ்வளோ? 110 பூ
அப்போ ஐயா மிஞ்சத்தரைய சொல்லு இல்லை விளாண்டு அப்படியே பெரிய தட்டது
என்னண்டு வைக்கிறது? 1008 பூ
சுத்தி சுத்தி
1008 நானே வைக்கிறது.
அப்போ இருக்கு.
கண்ணன் 1008 அர்ச்சனை சொல்லி ஒவ்வொரு அர்ச்சனைக்கும் அவற்றை பாதத்தில் பூ போடுறா.
ஆ அது சரி, ஓகே.
ஐயா நான் போடுறேன்.
அதுக்கே உங்களுக்கு கால்வலி
எனக்கு பூ தெரிஞ்சு, ஏன்னா அந்த கொதி கிடக்குதில்லை, தெரியாது இன்னும் குள்ளங்கால் கொதி.
இல்லை.
அதான்
நான் நேற்று சரின்னு சொல்லி போட்டு 5 ஒரு 6 மணிக்கு வந்த நீங்கள்.
முருகன் கோயில் திரு.
இல்லை 6 மணிக்கு வந்த நீங்கள். 6 மணிக்கு வேற வந்து வாங்க சரி சமைப்போண்டு இல்லை நான் அரைச்சி கிரைச்சி எல்லாம் வச்சுக்கிறேன், பிரிச்சுக்க வச்சுருந்தேன்.
நான் பிளான் பண்ணித்தான் போனான். காலையில் ஆண்டிவன் வேற முதல் ஓடுவோம்.
அது தெரியும் எனக்கு பிளான், அது தெரியும் எனக்கு.
வேற முதல் தான் ஓடி நான் நீ பிளான் பண்ணி நீ வந்தா விட மாட்டேன்ட்டு வேந்து என்ன சொல்லுவா. அப்போ முருகன் கோயில் திருவிழா நடந்த 12 நாளும் சரியோ அதை கேட அதுக்கு சமைக்காம என்னண்டு போனான்.
அதுக்கு ஒரு சமையலும் செய்யலாது, அதுக்கு ஒரு சமையலும் செய்யலாது, அதை செய்யலாம்டா.
நான் ஒவ்வொரு நாளும் சமைச்சேன். நான்
நான் அதான் சொல்லல, அது அசைவ சமையல் வீடியோ செய்து கொள்ளலாம்டா, அதுக்கும் செய்யவும் இல்லை.
ஆசைவம் செய்யலை, நான் சைவம் சமைச்சு போட்டு. அப்போ 12 நாளும் முடிஞ்சா தீர்த்தம் முடிஞ்சா ஒரு கிழமைக்கு ஏழாம வரும்.
அப்போ அங்கே 5 நாள் எக்ஸ்ட்ராவாக இருக்கா திருவிழா வச்சா போவீங்களோ?
அது தொடர்ந்து போல அந்த தீர்த்தம் முடிஞ்சா இன்னும் தெரியாது, அது ஒரு களை மாதிரி வந்து அது எனக்கு எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் அப்படித்தான்.
ஆ அதே எல்லாம் வர்றெல்லாம் உங்களோட அது உங்களோட பிரம்மை. சும்மா விடாயங்க, நீங்கள் நல்லா புழுகுவீங்க.
சேர்ந்து
அப்போ நேற்று நான் மினக்கட்டு அதில் போய் மாவும் வாங்கி வந்து இதுவும் வாங்கி வந்து எல்லாம் வெட்டி கிட்டி வச்சு கடைசியில் ஒன்றுக்கு முதல் மாவு போட்டுது.
உனக்கு முதல்ல அவிக்க தெரியுங்க புட்டு.
ஆ புட்டை விற்கிறேன், உப்பு போட்டு வைக்க வேண்டியதானே புட்டு.
நீ பெரிய மாஸ்டர், புட்டு அவிக்க தெரியும். உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றுருவோம், இல்லாத பச்சை தண்ணியில் அவிக்கிறவன் எனக்கும் தெரியும். ஆனால் வடிவாக தெரியாது.
உப்பு என்ன புட்டை வைக்க தெரியாத சொல்கிறீங்க, என்ன குறக்கமாக போட்டு சும்மா வைக்கிறது.
குரக்கன்மா பச்சை தண்ணியில்,
அதுக்கு தானே யூடியூப்கள் வந்துருக்கு, யூடியூப்பில் வீடியோ பார்க்க வேண்டியதான்.
பச்சை தண்ணியில் குழைச்சி அவிக்கிறது. அது வந்து வேறு என்ன,
சரி, இப்போ கோழி இப்போ என்ன நல்லது நடக்குது? இப்போ 1008 பூ போட்ட அப்புறம் என்ன நடக்குது?
எல்லாம் நல்லது நடக்கும், எல்லாம் நடக்கும்.
என்ன நடக்குது?
மனம்தான் காரணம். சரியோ, மனம்தான் காரணம்.
ஆ என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க ஒரு நாள்.
நல்ல மனம் இருந்தால் படிப்படியாக கெட்டது நீங்கி நல்லது நடக்கும்.
ம்
நான் சாத்திரம் சொல்கிறேன்.
சும்மா
உனக்கு சாத்திரம் சொல்கிறது
இல்லை, உங்களுக்கு சொல்கிறேன், 2 நாள் வீடியோ போடல. சரி இன்றைக்கு, சரி இன்றைக்கு அதை போட வந்து இயலாதான் தன்னால்.
எனக்கு ஒரு பவி அபி கடைசியாக போட்டதுக்கு முதல்ல ஒரு வீடியோ இந்த சட்டையோட போட்டவன்.
இன்றைக்கு போடாட்டி
அந்த சட்டையில் நான் என்ன பார்த்தேன், இப்படி காலையில் அது ஏலான்னு சொன்ன உன்னை போல தான் போட்டவன்.
எப்படி?
அது வீடியோ சரி வரை, இது சரி வரும் கதைக்கிறது,
அப்போ எதுக்கும் சரி வராது. இது சரி வருமோ? ஆ இது 10,000 வரும், 20,000 30,000 40,000 பேர் பார்ப்பேன்.
இது சரி வரும். அதோ எல்லாரும் பார்ப்பின.
உங்களை நான் வந்து கஷ்டப்படுத்த இல்லை. இதுலேருந்து உங்களை நீங்கள் புட்டை வச்சு கொண்டு கேட்கல, இங்கே புட்டு மாக்கிடாக்குது, புட்டை வச்சு கொண்டு கேட்க வந்து சும்மா.
அது மா வைத்தியாம்பிள்ளைக்கு புட்டை வச்சு வேலை கொடுக்கணும். அவர் வேலை சாப்பிட்றவர்.
யார் வைத்தியம் பிள்ளை?
வைத்தியாம்பிள்ளைன்னு தான் சொல்கிற செல்லம்ம வைத்தியநாதன்
யார் அது?
மாமா கொப்பான்றதை வைப்ப.
ம் குப்பாண்டது இப்பதான் அங்கால கேக்குதான் கதைக்கிறது.
கொப்பான்ற தப்பன் வைத்தியம் பிள்ளை.
அது பார்க்கலாம்.
அது எல்லாரும் வீடியோவில் அப்படின்னு கேட்டா என்ன வேந்து அங்கே ஆட்கள் நிற்கிறோம்.
வேலை செய்யணும், வேலை செய்யணும், அதுதான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஜிம்முக்கு வந்துட்டோம் பாருங்க. என்ன செய்கிறீங்க ஜிம்மில்?
நீங்கள் என்ன செய்றீங்க சொல்லுங்க. நீங்கள்
ஜிம்மில் என்ன செய்ய, ஒர்க் அவுட் தான் செய்கிறது.
ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ? இல்லை கடுமையாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ? இல்லை உடம்பு எல்லாம் வேர்த்து போய் கிடக்குது. ஆ
மகனுக்கு தயாராகிறேன்.
அடுத்த எங்களை
நெக்ஸ்ட் மகனுக்கு தயாராகிறேன்.
இப்படி சொல்லிவிட பெரிய பெரிய வெயிட்டர் எல்லாம் என்ன போய் நினைக்க போறாங்களோ தெரியாது.
செகண்ட் மாஸ்டர். அதான் பெரிய மாஸ்டர், எங்களை செகண்ட் மாஸ்டர் நிற்கார். வேற செகண்ட் மாஸ்டர், வேற தேர்ட் மாஸ்டர்.
இது என்னத்துக்கான இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லுங்க அப்ப உண்மையாவே. அதாவது கொஞ்சம் வீடியோ போட்டு எடுத்து வச்சிருந்தேன், அது மிச்ச கட்ட பத்தாது. அப்ப உங்களை வச்சு கொஞ்சம் உருட்டி விடுவோம்.
எங்களை வச்சு உருட்டுவீங்க, எங்களை வச்சு
என்ன வச்சுனா ஒரு மேரி கிடக்குது எல்லாமே. மூவம் மொத்தமாக கிடக்குது இதில் பார்க்க. ஆ ஃபோனில் அப்படி கிடக்கும்.
போன் அப்படி வேற வித்துட்டு விற்க வேணாம், எங்களை தந்துட்டு வேற போன் எடுங்க.
ம் சரி, நாங்கள் இப்போ போய் ஜிம்மில் என்ன செய்யறேன்னு காட்டுறோம். நான் ஒன்றும் செய்கிறேன், சும்மா கொஞ்சம் கட்டம் எடுக்க வந்தேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே கடுமையாக உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன் பாருங்க இங்கே. சரி மக்களே, இந்த காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். அதாவது இந்த காணொலி என்ன நடந்தா, அப்படியே காலமே அம்மா போய் 1008 பூ என்ன பிடிங்கன்னு வந்தவா. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு அபியோடு போனது, அதை விட புட்டவை கேக் எடுத்த காணொலி எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை விட ஜிம்முக்கு போயிட்டு வந்த காணொலி நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கும். ஒரு இன்றைக்கு நடந்த கொஞ்சம் விஷயங்கள்லாம் இந்த காணொலியில் இணைச்சிருக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி காணொலி வேணும்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, இல்லை இல்லை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. அது சப்ஸ்கிரைப் பண்ணுறது அடிக்கடி வாய்க்கு வர்றதால அப்படி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி போட்டேன். சரி ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. முக்கியமாக ஒன்று சொல்லணும், அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது என்னென்ன காணொலி வேணுமோ அதை சொல்லுங்க. எனக்கு டெய்லி போகணும் தான் காணொலி ஆசை. ஆகையால் என்ன காணொலி வேணும்ன்றாலும் சொல்லுங்க. நான் அடுத்தடுத்து உங்களுக்காண்டி போட தயாராக இருக்கேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அதாவது கிராமங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. அடுத்தடுத்து வடிவு அதாவது அழகாக உங்களோட கிராமங்களை வேறு லெவலில் எடுத்து போகிறேன். எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணால் போதும், அந்த கிராமத்தில் ஒரு ஆளை செட் பண்ணி விட்டால் போதும். அதாவது அப்போதானே போய் அவர்கிட்ட போய் நின்று என்ன சொல்கிறது, அவைகள்கிட்ட கேட்டு ஊரை பற்றி கேட்டு அது ரோபோட்டத்தை கூட்டி கொண்டு போய்க்கல, அவைகள்கிட்ட போய் அப்படி செய்யல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் தனியாக போய் விசாரிச்சு செய்யல ஏன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி செய்தீங்களா நல்லா. சரி ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் பாய் பாய்.